அன்பிற்குரிய சகோதரர்களே, பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்துல ஒரு பெண் தன் குழந்தைக்கு பால் அமுதூட்டி கொண்டிருந்தா. அந்த பக்கமா ஒரு செல்வ செழிப்பான ஒரு மனிதர் வாகனத்துல போனாரு. இதை பார்த்த பெண், இறைவா, இந்த மனிதரை போல என்னுடைய குழந்தையை நீ ஆக்கணும் அப்படின்னு பிரார்த்தித்தா. உடனே தன் தாயினுடைய அந்த அமுது அருந்தி கொண்டிருந்த அந்த குழந்தை வாயை வெளியெடுத்து, இறைவா இது போல ஆக்கிறாத அப்படின்னு சொல்லுச்சு. பிறகு மீண்டும் அந்த தாய் பாலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறா. அந்த பக்கமா ஒரு அடிமை பெண் கடந்து செல்றா. இறைவா, இந்த பெண்ணை போல என் பிள்ளையை ஆக்கிறாதன்னு அந்த தாய் சொல்றா. பிறகு மீண்டும் அமுதை அருந்தி கொண்டிருந்த அந்த குழந்தை வாயை வெளியே எடுத்து, இறைவா, இந்த பெண்ணை போல என்னை ஆக்கு அப்படின்னு சொல்லுச்சு. எதுக்குப்பா நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு அந்த பெண் கேட்ட உடனே அந்த குழந்தை சொல்லுச்சு, முன்னாடி போனவன் ஒரு ஆணவக்காரன், ஒரு அழிச்சாட்டியக்காரன், அதனால நான் அவனை மாதிரி வேணான்னு சொன்னேன். இந்த அடிமை பெண் நல்ல பெண், ஆனா இவளின் மீது அவதூறாக விபச்சார குற்றங்கள், இட்டுக்கட்டுகள் எல்லாம் சுமத்தப்படுது. ஆனா இந்த பெண் நல்ல பெண், இரையச்சம் உள்ள பெண் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுச்சு. எனவே யாரையும் வெளி தோற்றத்தை பார்த்து நாம எடை போடக்கூடாது. அவர்களுடைய உள்ரங்கம் என்னங்கிறத அல்லாஹ் அறிந்தவன். ஆக அன்பிற்குரியவர்களே, நாம வாழும் போது யாரையும் தவறான மதிப்பீடு செய்வது நமக்கு ஆகுமானது அல்ல. அல்லாஹ் நாட்டத்துல அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதனால அவரை நாம தவறா நினைச்சோம்னு சொன்னா தேவையில்லாத ஒரு மனிதரை தவறாக நினைத்து அவரை இட்டுக்கட்டி பாவத்தை சம்பாதித்து கொண்ட குற்றம் ஏற்படும் என்பதை உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் அருள் புரியட்டும்.